இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ரெசிபியோட தான் வந்திருக்கேங்க. இட்லியும் அதுக்கு காம்பினேஷனாக ஒரு சிக்கன் தண்ணி குழம்பு தாங்க. சூப்பரான அட்டகாசமான ரெசிபி. ரொம்ப சிம்பிள் தான் செய்யறது, ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ சிக்கன் தண்ணி குழம்புக்கு வந்துட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். குக்கர்லேயே செஞ்சுக்கலாம், ஏன்னா இதில் தான் செய்ய போகிறோம். வேறு வேறு பாத்திரம் எடுக்காமல் ஒரே இதில் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு இதில் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 7 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை லைட்டாக வதக்கிடுங்க. இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, ஜீரகம் 1 ஸ்பூன், இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிடலாம். இது கூட ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு இதை சிம்மில் வச்சு நல்லா கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். இதை மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வாசனை அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நீங்கள் இதில் தனித்தனியாக சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக தாளிக்கும் போது சேர்க்க போகிறேன், அதனால இதில் சேர்க்கல. நீங்கள் வேணும்னா இதில் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போது வதக்குனதெல்லாம் ஆற வச்சாச்சு. ஆறிட்டு நான் ஜாரில் மாற்றிட்டேன். இப்போ இது கூட ஒரு 3 ஸ்பூன் வந்துட்டு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து அரைச்சி வச்சாச்சு அதை. இப்போ நெக்ஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு அதே குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினோடனே இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதில் இஞ்சி பூண்டுலாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம்.
இப்போ சிக்கனையும் இதோட சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடலாம். சிக்கன் வந்து இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு வாட்டி கலந்துருங்க. இப்போ மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி 1/2 கிலோ அளவு சிக்கன் எடுத்திருக்கேன். அதை தான் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாலாம் இதில் சேர்த்துடலாம். இது கூடவே இப்போ ஜார் அலசி தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சமே தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த தண்ணி குழம்பு பார்த்தீங்கன்னா ரைஸ்க்கு சரி, அப்புறம் இட்லி தோசைக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கட்டும். இப்போ உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணியாச்சு, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிடலாம். இதில் வந்துட்டு நல்லா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான ஒரு சிக்கன் தண்ணி குழம்பு ரெடிங்க. நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட இட்லியோட இந்த மாதிரி வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்து சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galatta ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.